வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசோட பட்ஜெட்டை பற்றி நம்ம தளபதி ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். 25-26 இதுக்கான நிதிநிலை அறிக்கையில் புதிதாக 9 இடங்களில் தொழிற்பேட்டை அமைக்கப்படும். அது இல்லாமல் பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, அதுக்கப்புறமா ஈட்டிய விடுப்பு, அதுக்கு ஒரு 15 நாட்கள் வந்து பணபலன், 10 லட்சம் வரைக்கும் மதிப்புள்ள சொத்தை வந்து பெண்கள் பெயரில் பதிவு செஞ்சால் பதிவு தொகையில் சலுகை அப்படின்ற அறிவிப்புகளை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த அறிவிப்புங்க எல்லாமே நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிற வந்து பலமான கேள்வி எங்களுக்கு இருக்குது. காரணம், இந்த விளம்பர மாடல் அரசு வந்து கடந்த காலத்தில் கொடுத்த வெற்று விளம்பர அறிவிப்புகளே அது நமக்கு அது இன்னும் அதை நம்ப முடியாத அளவுக்கான விஷயமாக தான் இருக்குது. அதே மாதிரி புதிய அரசு கலை கல்லூரி இதெல்லாம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கல்லூரி கல்வியின் தரத்தை வந்து நிலைநிறுத்துறதுக்கு என்ன முன்னெடுப்பு எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அறிவிப்புமே இதில் இல்லை அப்படின்னு தளபதி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடிப்படையான சாலை வசதிகளை கவனிக்காமல் அன்பு சோலை அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு போலியாக அக்கறை காட்டுற வெட்டியான வெற்றுத்தனமான அறிவிப்பு ஏன் அப்படின்னும் தளபதி கேட்டிருக்காரு. கல்லூரி மாணவர்களுக்கு மீண்டும் மடிக்கணினி வழங்கப்படுவது அப்படின்னா ஸ்கூல் பசங்களுக்கு எப்போ நம்ம கொடுக்க போகிறோம்? ஏன்னா ஆல்ரெடி 12th பசங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க கவர்மெண்ட்டு, இப்போ அது இல்லாமல் போச்சு. ஸோ அது எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. அதே மாதிரி டீச்சர்ஸ் போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டுருவோம் அப்படின்னு சொன்னதையும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸுக்கு முதல்ல ரிசல்ட் கொடுக்கல, இன்னும் இவங்க எப்போ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இதோட விஷயம். வழக்கமாக நடக்கிற மாதிரியான விளம்பர மாடல் அரசோட வெற்று அறிவிப்பு தான் இதெல்லாமே அப்படின்றது போக போக தான் தெரியும். அதே மாதிரி அண்ணா பல்கலையை வந்து தரவரிசையில் மேம்படுத்தும் ஓம் அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் வந்து இருக்கட்டும், முதல்ல அண்ணா பல்கலை பயிலும் மாணவிகளுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செய்யுங்க அப்படிங்கிறது தான் தளபதி இதில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த விமான நிலையம் மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் புதிய விமான நிலையத்தை அமைக்குவோம் அப்படின்ற இந்த அறிவிப்பு, ஆனால் மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் இப்போ பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணிகள் விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் தேர்தல் வாக்குறுதியான கேஸ் மானியம் வந்து 100 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறதும் என்னாச்சுன்னு தெரியல. அதே போல் பெட்ரோல் டீசல் இதுக்கான ரேட் கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதும் இதுவும் இது வரைக்கும் முழுமையாக நிறைவேற்றப்படலை. மேலும் ரேஷனில் வந்து சர்க்கரை வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா தருவோம் அப்படின்னு சொன்ன வாக்குறுதிகளுமே இன்ன வரைக்கும் அவங்க எதுவுமே நிறைவேற்றலை. ஸோ இந்த மாதிரி பொதுமக்களை வந்து பாதிக்கிற 2 மாதங்களுக்கு ஒரு முறை வசூலிக்கப்படுற மின்சார கட்டணம் வந்து மாதந்தோறும் செலுத்தக்கூடியதாக மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுவுமே எந்த ஒரு பட்ஜெட்லேயுமே அதை கொண்டு வந்து அதை பண்ணவே இல்லை. ஸோ இதெல்லாமே வெற்று விளம்பர அரசுக்கு வெளிச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அரசு ஊழியர்களுக்கு வந்து கூடுதல் குடியிருப்புகள்லாம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு கூடுதலாக குடியிருப்புகள் வந்து கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு இருந்தாலுமே லட்சக்கணக்கான குடும்பங்கள் வந்து ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்போட முக்கிய கோரிக்கை அரசு ஊழியர்கள் அப்புறம் ஆசிரியர்களோட பழைய ஓய்வூதிய திட்டம் இதை திரும்பியும் அமல்படுத்துறதுக்கான இல்லை பணி நிரந்தரம் குறித்த அறிவிப்பு எதுவுமே இந்த பட்ஜெட்டில் இல்லை. ஸோ இந்த பட்ஜெட்டில் பெரும்பான்மையாக எதேதோ அறிவிப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு போலித்தனமாக தான் அதிகமாக இருக்குது. ஆனால் சாதாரண நிலையில் இருக்கிற பொதுமக்களுக்கு வந்து நேரடியாக பலனடையும் அறிவிப்புகள் அப்படிங்கிறது எதுவுமே இதில் இல்லை அப்படிங்கிறது தான் தளபதி ரொம்ப அது ஒரு காட்டமாக சொல்லியிருக்காருன்னே சொல்லலாம். அது இல்லாமல் விளம்பர மாடல் அரசோட மறைமுக முதலாளி இவங்க வந்து ஒன்றிய பாஜக அரசு வந்து பட்ஜெட்டில் டெல்லியில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டை வந்து மறந்து ஒதுக்கிட்டாங்க. இந்த விளம்பர மாடல் அரசு வந்து தமிழ்நாட்டிலேயே இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களின் நலன்களை மறந்துட்டு ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இவங்க 2 பேரும் ஒரே மனநிலையில் இருக்காங்க, இல்லை ஒரே மனநிலையில் இருக்கிற உறவுக்காரர்கள் அப்படிங்கிறதுக்கான உறுதிப்பாடு அப்படின்னும் இதில் கொஞ்சம் நக்கலாக சொல்லியிருக்காரு. மக்களை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றுல பறக்க விட்டுட்டு ஒரு வெற்று காகிதத்தால் பட்டம் விடும் பாசாங்க வேலையே இந்த பட்ஜெட் அறிவிப்பு அப்படின்னு ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கர காண்டாக இதை சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த ஏமாத்து வேலைக்கெல்லாமே மக்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷனில் கண்டிப்பாக பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு விரைவிலேயே உணர்வாங்க அப்படின்னும் அவர் காட்டமாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.